வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த காணொலியில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தற்கால தமிழ்நாட்டு வரலாறுலேருந்து பாரதியார் தகவல்கள் பார்க்க போகிறோம். புதிய நண்பர்களையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணோடனே ஹைப்னு ஆப்ஷன் வரும், ஹைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகே. பாரதியார் 1882 பிறக்கிறாரு, 1921 இறக்குறாரு. பாரதியாரோட இறந்த தினம் வந்து நம்ம மகாகவி தினமாக கொண்டாடுறோம். பாரதியாருக்கு மகாகவி என்ற பட்டத்தை வைத்தவர் வாரா. பாரதியார் படத்தை வரைந்தவர் ஆர்யா என்ற பாஷ்யம். ஓகேங்களா? பாரதியார் படத்தை வரைந்தவர் ஆர்யா என்ற பாஷ்யம். 1904ஆம் ஆண்டு பாரதியார் சுதேசமித்திரன் பத்திரிகையின் துணை ஆசிரியர் பொறுப்பேற்றதிலிருந்து அவருடைய பத்திரிகை வாழ்க்கையோடு அரசியல் வாழ்க்கையும் துவங்கியது எனலாம். வங்கப்பிரிவினை எதிர்த்து வங்கத்தை பாராட்டி அவர் எழுதிய முதல் கவிதையை அப்பத்திரிகையில் வெளியிட்டது 1905 செப்டம்பர் 15. 1905 செப்டம்பர் 15. ஓகேங்களா? முதல் முதல்ல அவர் கவிதையை பாராட்டி தனிமை இரக்கம்ன்ற ஒரு கவிதை எழுதியிருப்பாப்புல. வாரணாசி காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்து கொண்டு சென்னை திரும்பும் முன்னர் கல்கத்தா சென்று சுவாமி விவேகானந்தர் பிரதம சிஷ்யையான சகோதரி நிவேதிதா தேவியை சந்தித்தார். நிவேதிதா தேவி சந்திக்கிறார். வங்கப்பிரிவினை எதிர்ப்பிலே பிறந்த சுதேசி இயக்கத்தை ஆர்வத்தோடு வரவேற்றார். பங்கிம் சந்திர வந்தே மாதரம் பாடலை தமிழில் மொழிபெயர்த்து சக்கரவர்த்தினி மாத இதழில் வெளியிட்டார். அப்படின்னா அரவிந்த் கோஷ் எழுதின வந்தே மாதரம் என்ற அந்த பாடலை வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா சக்கரவர்த்தினி அப்படின்ற இதழில் மாத இதழில் வெளியிட்டிருக்காரு. தாயே வந்தே மாதரம் என்ற பாடலையும் புனைந்தார். ஜி சுப்பிரமணிய ஐயர் சுதேசி இயக்க வளர்ச்சிக்கென நிதி திரட்டும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்ட போது அவரது நடவடிக்கையை ஆதரித்தும் பாராட்டியும் இந்தியா பத்திரிகையில் எழுதினார். அப்படின்னா ஜி சுப்பிரமணிய சுதேசி இயக்க வரலாற்றில் வந்து நிதி திரட்டுறதுக்காக இது பண்ணுறப்ப அவரை பாராட்டி எழுதினவர் யாருன்னா இவர் தான். வஉசி வாங்கிய 2 கப்பல்களை என்னவான்னு பாராட்டியிருக்காரு அப்படின்னா பாரத தாய் பெற்றெடுத்த 2 தவ புதல்வர்கள் என்று பாராட்டினார். வஉசி 2 கப்பல் வாங்கியிருப்பார், கலியோ லாவேஸ்னு சொல்லி. அந்த கப்பல் என்ன பாட்டிருக்காரு? பாரத தாய் பெற்றெடுத்த 2 தவ புதல்வர்கள் அப்படின்றப்பார். தமிழ்நாட்டு தீவிரவாதிகளின் பிரதிநிதிகளாக திகழ்ந்தவர் பாரதியார். அப்படின்னா தமிழ்நாட்டு தீவிரவாதிகளின் பிரதிநிதிகளாக திகழ்ந்தவர் யார் அப்படின்னா பாரதியார். அவரது இந்தியா பத்திரிகை தீவிரவாத கட்சியினரின் போர் முரசாக இருந்தது. அவருடைய இந்தியா பத்திரிகை தான் தீவிரவாத கட்சியின் போர் முரசு. 1906ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் நடைபெற்ற கல்கத்தா காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்து கொண்டார் பாரதியார். 1906 கல்கத்தா காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்துக்கிறாரு. அக்கூட்டத்தில் தலைவரான டெட் என்ற ஆங்கிலேயரை நியமிக்க அதே போன்ற தீவிரவாதிகள் மேற்கொண்ட முயற்சியை மூடத்தனம் என்று கண்டித்தார். டெட் என்ற ஆங்கிலேயரை நியமித்த அதே போன்ற தீவிரவாதிகள் மேற்கொண்ட முயற்சியை மூடத்தனம் என்று கண்டித்தார். அதே போன்று தீவிரவாதிகளின் வெளிநாட்டு பொருட்களை புறக்கணிக்க வேண்டும் என்று கல்கத்தா காங்கிரஸ் கொண்டு வந்த தீர்மானத்தை எதிர்த்து மிதவாதிகளையும் சாடினார். தென்னகத்துக்கு வருகை தந்த வங்கத்து தீவிரவாதிகளின், ஓகேங்களா, தென்னகத்துக்கு வருகை தந்திருப்பாப்புல யாருன்னா விபின் சந்திரபால். விபின் சந்திரபாலோட பாரதியார் ஆந்திராவுக்கு சென்று சென்னைக்கு அழைத்து வந்தார். எங்கே போயினா ஆந்திராக்கே டேரெக்டாக போயிட்டாப்புல. ஆந்திராக்கே போய் அவரை கூட்டிட்டு வர்றார். 1907 மே மாதம் லாலா லஜபதி ராய் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட போது ஆங்கில அரசாங்கத்தை கண்டித்தும் ராயின் தியாகத்தையும் பாராட்டியும் புனைந்தார். கவிதை புனைஞ்சிருக்காப்புல. ஓகேங்களா? லஜபதி ராய் துதி லஜபதிராய் பிரபாவம் அப்படின்னு சொல்லி கவிதைகளை புரிஞ்சிருக்காரு. மிதவாதிகளை கேலி செய்தும் தீவிரவாதிகளை புகழ்ந்தும் பல பாடல்களை இயற்றினார் பாரதியார். நிறைய கிண்டல் பண்ணியிருக்காப்புல. ஓகேங்களா? மிதவாதிகளை கேலி செய்தும் தீவிரவாதிகளை புகழ்ந்தும் பாடல்களை இயற்றினார். பிபின் சந்திரபாலை வந்து பார்த்தோம்னா ஆந்திராவில் கூப்பிட்டு வச்சு welcome பண்ணியிருப்பாப்புல 1907 மே மாதம். லாலா லஜபதி ராயை கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட போது ஆங்கிலேய அரசாங்கத்தை கண்டித்தும் ராயின் தியாகத்தை பாராட்டியும் பாடியிருக்கார். ஓகேங்களா? சூரத் காங்கிரஸ் கூட்டத்தில் கலந்து கொண்டு திரும்பிய பாரதியார் அங்கு மிதவாதிகளுக்கும் தீவிரவாதிகளுக்கும் இடையே ஏற்பட்ட அமளி பற்றி விரிவாக எழுதினார். எங்கள் காங்கிரஸ் யாத்திரை அப்படின்ற புத்தகத்தை எழுதியிருக்கார். காங்கிரஸ் வினா விடைன்னு சொல்லி விஜயராகவாச்சாரியர் ஒரு புத்தகம் எழுதுவாப்புல. ஓகேங்களா? காங்கிரஸ் வினா விடை அப்படின்ற புத்தகத்தை எழுதியவர் யார் என்றால் விஜயராகவாச்சாரியார். காங்கிரஸ் வினா விடை அப்படின்ற புத்தகத்தை எழுதியிருப்பாப்புல. காங்கிரஸ் வினா விடை அப்படின்ற புத்தகத்தை எழுதியவர் யார்? விஜயராகவாச்சாரியார். காங்கிரஸ் யாத்திரை அப்படின்ற புத்தகத்தை எழுதியவர் யார் என்றால் யார் அப்படின்னா பாரதியார். சரிங்களா? அமளி துமளி பற்றி எழுதியிருப்பார் சூரத் காங்கிரஸ் மாநாட்டை. புதிய கட்சியினரின் கோட்பாடுகள் என்ற திலகரின் ஆங்கில சொற்பொழிவை தமிழில் மொழிபெயர்த்தார். புதிய கட்சியினரின் ஆங்கில கோட்பாடுகள் அப்படின்றத தமிழில் மொழிபெயர்த்திருக்கார். புதிய கட்சியினரின் ஆங்கில கோட்பாடுகள் அப்படின்றத தமிழில் மொழிபெயர்த்திருக்காரு. தேசிய தீவிரவாதிகள் கட்சியின் தென்னக செயலாளரான தேசிய தீவிரவாதிகளின் கட்சியின் தென்னக செயலாளரான வஉசியை தீவிர பிரச்சாரத்திலும் ஈடுபட்டார். தமிழ்நாட்டு தீவிரவாதிகளின் பிரதிநிதியாக இருந்தவர் பாரதியார். தேசிய தீவிரவாத கட்சியின் தென்னகத்து செயலாளர் யாருன்னா வஉசி. தென்னாட்டு திலகர் என்று அழைக்கப்பட்டவர் வஉசி. வள்ளியப்பன் உலகநாத சிதம்பரம். ஓகேங்களா? வஉசி தீவிர பிரச்சாரத்திலும் போராட்டத்திலும் ஈடுபட்டிருந்த போது அவரின் அழைப்பின் பேரில் நெல்லை கலெக்டர் விஞ்சை சந்தித்து தேசபக்தனுக்கு ஆங்கிலேயர் சொன்னது, ஆங்கிலேயருக்கு தேசபக்தன் சொன்னது என்ற தலைப்பில் பாடினார். தேசபக்தனுக்கு ஆங்கிலேயர் சொன்னது, ஆங்கிலேயனுக்கு தேசபக்தன் சொன்னது என்ற தலைப்பில் பாடினார். வஉசி, சிவா ஆகியோரை கைது செய்து சிறையில் அடைத்த பின்னர் அவர்கள் மீது வழக்கு தொடரப்பட்ட போது பாரதியார் நெல்லையிலேயே தங்கியிருந்த பல நாட்கள் நீதிமன்றத்துக்கு சென்று வழக்கு விசாரணையை கவனித்து வந்தோடு இல்லாமல் வஉசி, சிவா ஆகியோருக்கு சார்பாக சாட்சி சொல்லவும் தயாரானார். அப்படின்னா வஉசிக்கும் இவருக்கும் சாட்சி சொல்ல போனவர் யார் அப்படின்னா பாரதியார் தான். வழக்கு முடிந்த பின் வஉசிக்கு 40 ஆண்டுகளும் சிவாவுக்கு சுப்பிரமணிய சிவாவுக்கு 10 ஆண்டும் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட போது நீதிபதி பின்கேயின் தீர்ப்பை எதிர்த்தார் பாரதியார். அதற்காக இந்தியா பத்திரிகை ஆசிரியரை கைது செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அப்பத்திரிகையின் ஆசிரியர் எம். சீனிவாசன் கைது செய்யப்பட்டு 5 ஆண்டுகள் சிறை செய்யப்பட்டார். சிறை செல்வதை தவிர்க்க விரும்பிய பாரதியார் புதுச்சேரியில் தஞ்சம் புகுந்தார் 1908 ஜூன் மாதம். ஓகேங்களா? தனது 27 வயதில் புதுவைக்கு வந்த பாரதியார் சிதம்பரனாரும் சிவாவும் சிறையில் கொடுமைப்படுத்தப்பட்டதை அறிந்து குமுறினார். என்ன பண்ணியிருக்காங்க? சிவாவையும் சுப்பிரமணிய சிவாவும் டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் பாட்டு பாடியிருக்காரு. இந்தியாவிற்கு பிரிட்டிஷ் வழங்கிய மார்லி மின்டோ சீர்திருத்தத்தை கேலி செய்தார். வாஞ்சிநாதன் ஆசை கொலை செய்து கேட்டு அதிர்ச்சியுற்றார். அதை துரதிருஷ்டவசமான சம்பவம், எதிர்பாராத விபத்து என்று வர்ணித்தார். ஓகேங்களா? இது நம்ம படித்தோம் போன கிளாஸில். ஆஸ்கொலையை வன்மையாக கண்டித்து எழுதினார் பாரதியார். அவருக்கு அரசியல் கொலையிலும் ஆயுத புரட்சியிலும் நம்பிக்கை இல்லை.
இந்த கேள்வி கண்டிப்பாக கேட்பாங்க. பாரதியாருக்கு அரசியல் புரட்சியிலும் அரசியல் கொலையிலும் ஆயுத புரட்சியிலும் நம்பிக்கை இல்லை. புதுவை வாசம் பாரதியாரை தேசிய கவிஞராகவும் இலக்கிய படைப்பாளியாகவும் உரைநடை கட்டுரையாளராகவும் தத்துவ ஞானியாகவும் மனிதாபிமான முனிவராகவும் மாற்றியது. புதுவை புகலிட வாழ்க்கையில் சலிப்புற்று தனது மனைவி மக்களோடு தமிழ்நாடு திரும்பிய பாரதியார் கைது செய்யப்பட்டு கடலூர் சிறையில் அடைக்கப்படுறாரு. எங்கே அடைக்கப்படுறாரு? கடலூர் சிறையில் அடைக்கப்படுறாரு. 1918 டிசம்பரில். நோய்வாய்ப்பட்ட பாரதியார் சில வாரங்கள் நிபந்தனையின் பேரில் விடுவிக்கப்படுறார். 1919 மார்ச் மாதம் ரவுலட் சட்டம் எதிர்ப்பு பற்றி தமிழ்நாட்டு தலைவருடன் பேச சென்னை வந்த காந்தியடிகளை சந்தித்து பேசினார். காந்தி வர்றாப்புல பேசுகிறாப்புல. மிதவாதியான பாரதியார் தீவிரவாதியான மாறி பயங்கர புரட்சி வழியை தவிர அகிம்சாவாதியானார். தன் வாழ்நாளில் ஒருபோதும் பயங்கரவாத செயல்களுக்கு இடமளிக்க கூடாது என்பதை கருத்தில் கொண்டிருந்தார் என்று கூறுகிறார் வி. வெங்கட்ராமன். அவர் தேசபக்தி பாடல்கள் மக்களிடையே விடுதலை உணர்ச்சியை கொடுத்தார். விடுதலை கவி, மகாகவி, கண்டக கவி, தமிழ்நாட்டு செல்லிதாசன், சக்திதாசன், ஓகேங்களா? நீடுதுயில் பாடி வந்த நிலா, என்னவென்று சொல்வேன், பாரதியார் தமிழ் பெருமை பெற்றதும், பாரதியால் தமிழ் பெருமை பெற்றதும், தமிழால் பாரதி தமிழ் பெருமை பெற்றதும் சொல்லி பாரதிதாசன் சொல்லியிருப்பாப்புல. ஓகே நண்பர்களே, நம்ம அடுத்த வகுப்பில் வந்து மீதி இருக்க தற்கால தமிழ்நாட்டு வரலாறுல நம்ம பார்ப்போம். நன்றி.